இந்த மஞ்சள்.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து சரஸ்வதி அக்காட வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அக்கா கொடுக்கப்பட்ட மரக்கன்றில் பார்த்தீங்கன்னா இப்படி வீட்லேயும் அந்த தோட்டம் போட்டுருக்காங்க. வந்து இப்போ மேலதிகமான பயிர் பாருங்க, மலை ஃபுல்லாக மலை இருக்குது.
இதெல்லாம் மேலதிகமான பயிர்.
ஆனால் மலைக்கு பக்கத்துலேயும் அக்கா இந்த மரவள்ளி தோட்டத்தை உண்டாக்கியிருக்காங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால இதானே கொத்தவர் என்னக்கா வா
இல்லை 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 இல்லை, இது வந்து சேர்ந்தவங்க
ஆ தென் ஆ அந்த நீட்டு அவர் என்னக்கா வரி வரியாக வர அந்த வரியாக வர.
வரிய
இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால வாழை நிற்குது.
எல்லாருக்கும் இந்த கொடுக்கப்பட்ட வாழை
இதை பார்த்தீங்கன்னா அந்த சின்னல்லே
நாங்கள் அந்த ஆக்கட்டை
காய்க்கிற இந்த வாழை பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த இதுக்குள்ள அக்கா பார்த்தீங்கன்னா அந்த மலை இதை பார்த்தீங்கன்னா மலை பார்த்தீங்கன்னா மலை ஓரமாக தான் அக்கா வந்து அதில் வந்து வீட்டு தோட்டம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கத்தரி இதுக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழை பசுமலத்தில் கொடுக்கப்பட்ட மரக்கண்டதில் பார்த்தீங்கன்னா கமுகை நிற்கிது, அங்கால மாங்கண்டு நிற்கிது, பிலாக்கண்டு நிற்கிது.
கமுக மாங்கண்டம்
அங்கால இதில் பார்த்தீங்கன்னா வட்டாழை போட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே இந்த நிற்கிற பிலாக்கண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கால ஓ நெல்லிக்கண்டு என்னக்கா இந்த இது அகத்தி அகத்தி.
அந்த இருக்கு இல்லை
இதில் பார்த்தீங்கன்னா மாங்கண்டு இருக்குது. இப்படியே கொச்சி சின்னல்ல காய்க்கக்கூடிய கொச்சி நம்ம இது இது வந்து சின்ன கொச்சி பார்த்தீங்கன்னா நல்ல வீட்டு தோட்டம் அழகாக இருக்குது.
ஜம்பு
ஜம்பு மரம் கொடுக்கப்பட்ட ஜம்பு மரத்தை பாருங்கள், இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தா இதுக்குள்ளே வந்து
அதான் அந்த மாங்கண்டு.
வீட்டு தோட்டமாக சின்ன சின்ன தோட்டம், தேசி மரம், தோட்ட மரம் சகலம் இதுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. இதில் பப்பாசி காய்ச்சி நிற்கிது.
இந்த இந்த பக்கம்
இதில் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் பப்பாசி மரத்தை இவ்வளோ காய்ச்சி நிற்கிது காய்கள்.
இல்லாத இடத்துல அது இன்னும்
பார்த்தீங்கன்னா கடை அடுத்த வளவில் வந்திருக்கிறாங்க. பசுமரத்தில் கொடுக்கப்பட்ட கோப்பி மாங்கண்டு.
கோப்பி கொண்டு மாங்கண்டு
இதில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அது காய்ச்சி திருப்பி ரெண்டாம் தரம் அடுத்த தரம் பூ கன்னி கட்டுனாக்கா கன்னி கட்டு.
காய்ச்சி ஓஞ்சி அடுத்த வர
இதில் பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து வீட்டு தோட்டம் கத்தரி போட்டுக்கோங்க அக்கா. இதில் பார்த்தீங்கன்னா கீரை இப்படியே பார்த்தீங்கன்னா பாவை பாவை கூடிய பாவை பாவை காய்ச்சி என்னக்கா காய்ச்சிருக்கு பாவை.
வாழை காய்ச்சி பாவை
இன்றைக்கு பாவை கறியாக சமைச்சிருக்கீங்க என்ன இன்றைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பயத்தண்ணி காய்ச்சி நிற்கிது, பாவை பாவைக்காய் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கீரை கத்தரி.
இந்த வாழை பாவக்காய் இப்போதான்
ஆ இந்த பாருங்க பாவை நிற்கி காய்ச்சிருக்கு, நிறைய பாவை காய்ச்சி நிற்கிது, பார்த்தா தெரியும்.
அதை வச்சாங்க
ஆ அஞ்சால பாவை நல்லா காய்ச்சி நிற்கிது.
வச்சாங்க.
அங்கே வத்தாழை கொடி நிறைய போட்டுங்கண்ணே. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அக்கா வத்தாழை போட்டுருக்கு, பார்த்தா தெரியும். இதில் பாருங்கள் ஃபுல்லாக வத்தாழை கொடி வச்சிருக்கு. ரெண்டு இனம்னாக்கா இதில் சிவப்பு மூன்று இனம்னா இதில்
அதில் மூண்டி கிழங்கு வச்சு வத்த கிழங்கு மற்ற கோழி முட்டை வச்சாங்க.
கோழி முட்டை வத்தாழைன்னு சொல்லி சகல இதை உற்பத்தி செஞ்சாங்க.
அந்த அங்காட்டு கோழி முட்டை வச்சாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். பசுமையில் கொடுக்கப்பட்ட முருங்கைக்கண்டு. இப்படி பார்த்தீங்கன்னா சின்ன காய்க்கிற குலை போடக்கூடிய வாழை. இது வந்து கொத்தவரை, இது வந்து கொத்தவரை. இதில் பார்த்தீங்கன்னா பயத்தை இருக்குது.
இதெல்லாம் காய்ச்சி ஊஞ்சி.
எல்லாம் காய்ச்சி ஓஞ்சி போகிற டைம்னாக்கா
ம்
அழகாக இருக்குது. இதில் பக்கெட்டில் பசுமரத்தில் கொடுக்கப்பட்ட பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அக்கா அந்த கத்தரியை உண்டாக்கியிருக்காங்க.
கத்திரி.
பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக கத்தரி பாருங்கள், அந்த பக்கெட்டில் எவ்வளோ அழகாக அந்த கத்தரியை உண்டாக்கியிருக்காங்கன்ட்டு. இப்போ அது காய்க்குது, இப்போதான் காய் நிற்கிது, பூவும் காயுமாக கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆரம்பத்தில் வச்சுருக்கிறாங்க நினைக்கிறேன் பிலா, அது கூட நல்லா காய்ச்சி கிடக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா வண்டி, அதில் வண்டி வச்சு அடுத்த விழாவுக்குள்ள பார்த்தீங்கன்னா வண்டியும் வச்சுருக்கிறாங்க. வண்டி அங்கால பார்த்தீங்கன்னா கமுக, தென்னம்புள்ள.